நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இல்லமெல்லாம் உங்கள் உள்ளமெல்லாம் Srimathi two in one magic சாம்பிராணி கப்ஸ்.
மாணவர்கள் மத்தியில் இலக்கிய ஆர்வத்தை ஏற்படுத்தும் வண்ணம் நாடகம் அரங்கேற்றம். மதுரை theppakulam பகுதியில் உள்ள தியாகராச கலைக்கல்லூரியில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கில் தத்துவ மேதை ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அவர்கள் எழுதிய arms and the man என்கின்ற நாடகம் இன்றைய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் காணும் வண்ணம் நடைபெற்று வருகிறது. கல்லூரியின் ஆங்கிலத்துறை மாணவ மாணவிகள் கதாபாத்திரத்தை எடுத்து நாடக வடிவில் இயக்கி அதை நடித்தும் வருகின்றனர். ஒன்பதாம் தேதி துவங்கப்பட்ட இந்த நாடக விழா நாளை பதிமூன்றாம் தேதியோடு முடிவடைகிறது. இந்த ஐந்து நாட்கள் நடைபெற்ற இந்த நாடக விழாவை பொறுத்தவரை பார்த்தோமேயானால் மதுரை மாவட்டத்தில் உள்ள அநேக பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் வந்திருந்து அந்த காலத்திலேயே நாடகத்தை எவ்வாறு அவர் எழுதினாரோ அதை தத்ரூபமாக இப்போது இருக்கக்கூடிய இந்த இளைஞர் சமுதாயம் எடுத்து செல்லும் வண்ணமாக அவர்கள் நடிக்கக்கூடிய காட்சியை பார்த்து மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இலக்கியத்தில் என்ன மாதிரியான நிகழ்வுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு பாடங்களாக புகட்டக்கூடிய இந்த நிகழ்வுகள் என்னென்ன என்பதை கற்று வருகின்றனர். பல இலக்கியவாதிகளையும் அரசியல்வாதிகளையும் ஏன் திரைத்துறையினரையுமே உருவாக்கிய பெருமை இந்த தியாகராசர் கலைக்கல்லூரிக்கு சேரும். தியாகராச கலைக்கல்லூரியின் முதல்வர் டாக்டர் pandiayaraja அவர்கள் தலைமையிலும் ஆங்கிலத்துறையின் துறைத்தலைவர் பேராசிரியர் டாக்டர் subathra devi அவர்கள் முன்னிலையிலும் இந்த நாடகம் நடைபெற்று வருகிறது. கடந்த இத்தனை நாட்கள் நடைபெறுவதால் இன்னும் வரும் காலங்களில் கூட இந்த நாடகத்தை நடத்த வேண்டும் என்று பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் இந்த கல்லூரிக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக இந்த நாடக விழாவானது நடைபெற்று வருகிறது. மதுரையின் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கல்லூரியில் இத்தகைய ஒரு விழா நடைபெற்று வருவது மதுரை மக்களுக்கு மட்டுமல்ல, இலக்கிய ஆர்வலர்களுக்குமே ஒரு மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.